எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முதல்ல மிஷன் சாப்டர் ஒன் என்னோட முதல் பண்டிகையில் ரிலீஸ் ஆகிற ஒரு படம் ஸோ பொங்கலுக்கு வருது நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ அதே மாதிரி என்னுடைய ஃபேன்ஸும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் தேங்க்ஸ் டு லைக்கா சுபாஷ்கரன் சார் அண்ட் தமிழ்குமரன் சார் ஒரு நல்ல டேட்டில் படம் வர்றதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன தான் படம் நான் பண்ணியிருந்தாலும் அதை வந்து கரெக்டான தேதியில் வரும்போது அதுக்கு அதுக்கான வரவேற்பு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கூடுதல் வரவேற்பு கிடைக்கும் ஸோ படத்தை பற்றி சொல்லணுன்னா எஸ் என்னோடய ஃபஸ்ட்டு படம் ஏஎல் விஜய் சரோட என்னோட ஐ திங்க் நான் பண்ண படங்கள்லேயே இது வந்து அதிக பொருட்செலவில் பண்ண படம் மிஷன் ஐம் ரியலி ஹாப்பி அண்ட் தேங்க்யூங் விஜய் சார் ஃபார் கிவிங் மீ திஸ் ஸ்கிரிப்ட் ஏன்னா இந்த கதை ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வேறு ஒரு கதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நாங்கள் பேசிகிட்ருந்தோம் திடீர்னு விஜய் சார் வந்து இந்த ஒரு மிஷன் கதையை சொன்னார் இம்மிடியட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா சார் உங்களை வச்சுட்டு நான் வந்து ஆக்ஷன் இல்லாமல் பண்ண முடியாது ஆக்ஷனும் இருக்கணும் அதே சமயத்தில் என்னோட அந்த கோர் எமோஷன்ஸும் வச்சுக்கிறேன் சார் இந்த கதையில் அது எல்லாமே இருக்குது அப்படின்னாரு ஸோ ஆனால் அதே மாதிரி ஐ திங்க் இந்த படம் மிஷன் பி ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிம் ஸோ எல்லாேருக்கும் விஷுவலாக தேட்டருக்கு நீங்கள் வந்து உட்கார போது சவுண்ட்லேருந்து விஷுவல்ஸ்லேருந்து அதே மாதிரி ஆக்ஷன் எல்லாமே வந்து ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிமாக கண்டிப்பாக மிஷன் இருக்கும் அண்டர் கரண்ட் எமோஷன் ரொம்ப அழகாக ட்ராவல் இருக்கும் எனக்கும் இயலுக்கும் நான் இயலை பற்றி சொன்னேன் வண்டர்ஃபுல் கிட் அண்ட் எஸ் கோர்ஸ் இதில் வந்து எமி ஜாக்சன் பண்ணியிருக்காங்க அப்புறம் இமிஷா நிமிஷா பண்ணியிருக்காங்க அப்புறம் பரத் அப்புறம் நாசர் சர் பையன் அஃப்கோர்ஸ் அபிஹாசன் ஸோ நிறைய பேர் இதில் கூட நடிச்சிருக்காங்க அண்ட் அம் ரியலி ரியலி ஹாப்பி தட் இந்த படம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஜிவி பிரகாஷ் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இந்த படத்துக்கு ஏன்னா இதில் வந்து அதோடய சாங்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க ஃபஸ்ட்டு சாங் ரிலீஸ் ஆகிருக்கு இந்த மெலடி சாங் அதுக்கப்புறம் அச்சமே அச்சமே ஐ திங்க் இங்கே இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க கூடிய விரைவில் அது ரிலீஸ் ஆகும் அது வந்து நீங்கள் பார்க்கும் போதே சாம்பிள் அவரோட ஆர் ஆரோட சாம்பிள் அதில் தெரியும் ஸோ அதுதான் படத்தோட அந்த வேகத்தை கொண்டு போகும் ஸோ ஐம் ஷுவர் நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணக்கூடிய அளவில் ஒரு படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன் ஏன்னா இது வந்து டோட்டலாக ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் லண்டன்லேயும் மிச்சதும் இங்கே எடுத்தோம் ஆல்ரெடி கி கி சொன்ன மாதிரி எங்களோட ப்ரொடியூசர்ஸ் அகெயின் ராஜசேகர் ரெட்டி சார் கிட்டத்தட்ட ஒரு நாலரை ஏக்கரில் ஒரு மிகப்பெரிய செட் நீங்கள் படம் பார்க்கும் போது தெரியும் அதில் ஜெயில் செட்டே வந்து டோட்டலாக இங்கே நாங்கள் போட்டு எடுத்தோம் இதில் என்னென்னா ஒரு நேச்சுரல் கெலாமிட்டிஸ்னால ஒரு ரெண்டு தடவை அது வந்து செட்டு கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு ஸோ நாங்கள் இன் பிரேக் விட்டுட்டு வரமோ ஸோ அதனால் திருப்பி ரீஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு ஸோ இது எல்லாம் பொருட்படுத்தாமல் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சார் உங்கள் விஷன் அப்படியே வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு தேங்க்யூ ஸோ மச் அதுக்கு வந்து லைக்காக ப்ரொடக்ஷன்ஸ் சப்போர்ட்டிவாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அது இப்போ இன்னைக்கு எடுத்துகிட்டு அதை பண்ணும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிகாஸ் அ டீம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஏன்னா ஏல் விஜய் சாருக்கு அவர் டீம் ரொம்ப ஸ்ட்ராங் எடிட்டர் பார்த்தீங்கன்னா ஆண்டனி சார் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஷண்ட் மாஸ்டர் சில்வா மாஸ்டர் அப்புறம் சந்தீப் ஆஃப்கோர்ஸ் என்னோட டிஓபி இந்த படத்தில் நீங்கள் விஷுவல்ஸ் பார்க்குறீங்க அண்ட் அவர் கலக்கியிருக்காரு ஏன்னா பிகாஸ் ஐ வாஸ் வண்டரிங் இது எப்படி இந்த என்ன டோனில் வரப்போகுது அப்படின்ட்டு அண்ட் ஒவ்வொரு ஷார்ட்டும் அவ்வளோ ஃபாஸ்ட்டு என்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ண விஷயம் என்னென்னா ஐ தாட் விஜய் வுட் பி சரி வேறு மாதிரியான ஒரு ஸ்டைல் ஆஃப் ஸ்பீடு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு நினச்சேன் பட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டைமே கொடுக்கல விஜய் ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ மெடிக்கலஸ் பிளானிங் ஏன்னா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் செட்டில் இருப்பாங்க ஸோ அது அதை ஃபுல்லாக மேனேஜ் பண்ணி ஐ திங்க் அது அவர் நிறைய படங்கள் அந்த மாதிரி பெரிய படங்கள் ஹேண்டில் பண்ணதுனால எனக்கு தெரியல அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணாங்க ஆஃப்கோர்ஸ் எங்கள் கூட ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் ரிதா கார்த்தி அண்ட் குமி ஸோ எல்லாருமே வாஸ் ஒண்டர்ஃபுல் ஸோ எல்லாருமே வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக நான் பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சுங்க பிகாஸ் எல் அவ்வளோ பேருமே அவங்கவுங்க வேலையை வந்து அவ்வளோ அருமையாக பண்ணதுனால தான் இந்த அவுட் அவுட்புட் கொண்டு வர முடிஞ்சு ஏன்னா லண்டன்லேயும் சரி அத்தனை கோஆர்டினேட் பண்ண வேண்டியது இருந்துச்சு நாங்கள் ஐ திங்க் சார் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் நாங்கள் போய் லேண்ட் ஆனோடனே யூனோ க்வீன் வந்து அப்போது ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறோம் குவீன் இறந்துட்டாங்க நோ ஷூட்ட்டாங்க ஒன் வீக் மார்னிங் ஸோ இட் வாஸ் டிஃபிகல்ட் டாஸ்க் பிகினிங்லேருந்தே ஸோ அதுக்கப்புறம் அது ஆல்டர்னேட் லொக்கேஷன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு ஐ திங்க் விஜய் சார்னால தான் அது பண்ண முடியும்னு நினைக்கிறேன் ஏன்னா ஹீஸ் கம்ப்ளீட்லி அடுத்தது என்னன்னு உடனே திங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு பயங்கர ஸ்மார்ட்டான ஒரு சாப் ஸோ ஐம் ரியலி ரியலி ஹாப்பி தட் ஒர்க்கிங் இன் திஸ் ஃபிலம் வித் விஜய் அண்ட் நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும் என்ன ஒரு வேறு டைமென்ஷனில் கண்டிப்பாக இந்த படம் காட்டும் ஏன்னா இப்போ எமோஷனலாகவும் சரி ஆக்ஷன்லேயும் நாங்கள் நிறைய வித்தியாசமாக சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அடுத்த என்ன அடுத்த என்னென்னு அடுத்தடுத்த பிளாக் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸைட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த படம் அமைஞ்சிருக்கு ஸோ பிகினிங்லேருந்து உங்களை எல்லாரையும் க்ளூ பண்ண வைக்கிற அளவுக்கு இந்த கதை மகாதேவன் சரோட கதை கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும் ஸோ ஐ ரியலி தேங்க் மகாதேவன் சார் ஃபார் கிவிங் மீ திஸ் இந்த ஒரு அருமையான கதையை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி மகாதேவ் சார் ஏன்னா அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரே வந்து உட்காந்துருவார் இது கரெக்டாக இந்த எந்தெந்த இடத்துல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவர் கேட்குறது இட் இஸ் ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் இன் வித் திஸ் டீம் ஸோ ஹோல் டீமுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி ஜிவி தேங்க்யூ ஸோ மச் அம் ஜஸ்ட் வெயிட்டிங் ஒரு உங்களோ அவரோட ஆர்ஆருக்கு பயங்கரமாக வெயிட்டிங் ஏன்னா நிறைய ஸ்கோப் இந்த படத்தில் வந்து ஆர் ஆருக்கான பெரிய ஸ்கோப் இருக்குது அண்ட் இது ஒரு பெ ஒரு ஸ்பீடாக இருக்கும் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும் ஸோ ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஹுவ் ஒர்க் இன் திஸ் ஃபிலிம் அண்ட் தேங்க் யூ ஆல் ஃபார் சப்போர்ட்டிங் அண்ட் ஜனவரி பன்னெண்டு பொங்கல் அன்னைக்கு உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறோம் ஸோ தேங்க் தேங்க் யூ யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ அனைவருக்கும் வணக்கம் அண்ட் மிஷன் படம் பிளாக் பஸ்டராக என்னுடைய வாழ்த்துக்கள் ஸோ பொங்கலுக்கு வந்து என்னுடைய ரெண்டு ஆக்ஷன் படங்கள் வருது ரெண்டு படமாக பிளாக் பஸ்டர் ஆகணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் ஸோ இது வந்து ஒரு என்னுடைய ஹோம் டேரக்டர் நான் ஆல்மோஸ்ட் அவரோட பத்து படம் வேலை செஞ்சுட்டேன் என் ரெண்டாவது படத்துலேருந்து என்னுடைய எல்லா பிக்கெஸ்ட் ஹிட்ஸும் விஜய்யோட தான் எல்லாமே லைக் பூக்கள் போக்கு இருக்கட்டும் ஆல் த கிரேட்டஸ்ட் சாங்ஸ் ஆர் த பெஸ்ட் சாங்ஸ் ஹவ் பீன் ஃப்ரம் விஜய் அண்ட் மீ அண்ட் அதில் என்ன முத்துக்குமார் சார் ஒண்டி மிஸ் பண்ணுறோம் இந்த காம்பினேஷனில் பட் தொடர்ந்து நானும் விஜய் வேலை செஞ்சுட்ருக்கோம் இப்போ அந்த படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும் அருண் விஜய் சார் கூட மூணு படம் இப்போ தொடர்ந்து இருக்கேன் அவருக்கு யானை வந்து பெரிய ஹிட்டு நல்லா ஷேர் பண்ணுச்சு ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஃபஸ்ட் டைம் அவர் கூட சேரும் போதே அவருடைய ஹையஸ்ட் கலெக்ஷன் படத்தில் நான் இருந்தேன்றது ரொம்ப சந்தோஷம் திருப்பி மிஷன் திருப்பி பாலாசர் படம் தொடர்ந்து வேலை செய்கிறோம் அப்புறம் லைக்கா அவங்களோட நான் வந்து எனக்குன்னு ஒரு பேருக்கு ஒரு படம் நான் நடித்து ஒர்க் பண்ணியிருந்தேன் அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன் தமிழ்குமரன் சார் கூட பாலாசார் படத்தில் ந நடிச்சிருந்தேன் சேர்ந்து ஸோ பெஸ்ட் விஷஸ் டு லைக் ஆ அண்ட் சச் அ குட் ப்ரொடக்ஷன் ஷெடி சாய் ப்ரொடக்ஷன்ஷன்ஷன்ஷன்ஷன்ஷன் வந்து தே பீன் வெரி கைண்ட் டு மீ ஸோ இந்த படம் எல்லாருடைய எஃபர்ட்டுக்கு சில்வா மாஸ்டர் எஃபர்ட்டுக்கு ஆன்டனி சார் எல்லாேருக்குமே இது வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகணும் ஐ நான் வேண்டிக்கிறேன் பொங்கல் வந்து இந்த ரெண்டு படமும் பெரிய ஹிட் ஆகணும் தேங்க் யூ தேங்க் யூ அண்ட் கூட படம் படம் நான் எங்கள் கூட ரெண்டு படம் வருது எல்லா படமும் நல்லா போகணும் அதான் என்னோடய ஆசை ஸோ ஐ திங்க் எவ்ரி எவ்ரி ஃபிலிம் ஹேஸ் டு டூ வெல் ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரிக்கு அது தேவை அண்ட் மக்களை மகிழ்விக்கிறது நாங்கள் எல்லாரும் அவ்வளோ எஃபர்ட் போட்டு தான் அவங்க மகிழ்விக்கிறோம் ஸோ எல்லா படமும் நல்லா தான் என்னோட ஆசை ஐ விஷ் கோத் ஃபிலிம்ஸ் மில்லர் அண்ட் ஆன் அண்ட் மிஷன் தி வெரி பெஸ்ட் தேங்க்யூ தேங்க்யூ கீக்கி இவ்வளோ அழகாக தொகுத்து வழங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் கூப்பிட்டோம் ரொம்ப ரொம்ப நன்றி எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல ஒரு ரொம்ப நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம் இது ரொம்ப ரொம்ப ஒரு புது அனுபவம் இந்த படம் ஃபஸ்ட்டு வந்து நான் ராஜசேகர் சார் அண்ட் ஸ்வாதி மேடம் ப்ரொடியூசர்ஸ் அவங்க இனிஷியலாக அவங்க தான் ஆரம்பித்தது அவங்களுக்கு மிகப்பெரிய தேங்க் பண்ணோம் ஏன்னா நாங்கள் எவ்வளோ இந்த விஷயம் இந்த படத்தில் வச்சுருந்தோமோ அது ராஜசேகர் வச்சுருந்தார் சுவாதி மேடம் வச்சுருந்தாங்க அவங்களுக்கு தான் நான் முதல் முதல் தேங்க் பண்ணோம் பிகாஸ் அவங்க தான் அந்த படத்தை இவ்வளோ பெருசாக காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணணும்னு நினச்சதுக்கு காரணம் அவங்க தான் அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிடி ஷாய் மூவ்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஃபார் ஃபார் ஸ்பெண்டிங் ஸோ மச் மணி அண்ட் பில்விங் த கண்டென்ட் அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டது யாருன்னா வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரண் சார் தமிழ் குமரன் சார் அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் தமிழ் குமரன் சார் வந்து நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோம் இந்த மாதிரி சார் படம் பார்க்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன் கேட்டோன்னா வந்து சுபு சார் அவங்களுக்கு ரொம்ப தேங்க் பண்ணோம் அவங்க தான் வந்து சுபு சார் கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு தமிழ் சார் வந்து படம் பார்க்க வச்சாங்க ஏன்னா ஒரு நல்ல படத்தை நம்ம எடுத்துருவோம் ஆனால் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட கரெக்டாக லைக்கா வந்து ஒரு பெரிய ஜெயண்ட் அவங்க அவங்க கூட சேர்ந்தால் கண்டிப்பாக இந்த படம் வந்து இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போவோம் ஏன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இந்த படத்தில் இருக்குது அந்த படம் வந்து ஒரு கட்டண ஆடியன்ஸில் போய் சேரணும் அப்படின்னா ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நான் தமிழ்கொண்ணு சார் கேட்டேன் நான் ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஒரு படம் பார்த்தாங்கன்னா போயிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை அப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க ஆனால் தமிழ் சார் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே சுபாஷ்கரன் சாருக்கு ஃபோன் பண்ணி இந்த நான் படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கீழே போய் இந்த படம் நான் பண்ணுறேன் ப்ரொடியூசர் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை நாங்கள் கோ ப்ரொடக்ஷன் நான் பண்ணுறோன்னு சொன்னேன் சார் இந்த படத்தோட அடுத்த கட்டம் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன் தமிழ் கமரண்ட் சாருக்கு நாங்கள் எங்கள் என்டயர் டீமும் நான் ரொம்ப நன்றி கடன் பண்ணுறோம் ரொம்ப நன்றி தமிழ் சார் எங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறேன்னு தெரியல வார்த்தைகள் லைக் லைக்கா டீமோட என்டய இன்றைக்கி வந்து இன்றைக்கி இவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் திடீர்னு பொங்கலுக்கு வரோம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் லைக்காவோட டீம் சரண் சார் இருக்கட்டும் சரி சுப்பு சார் வீரா சார் லண்டன்லேருந்து வந்திருக்காங்க ஸோ ஹெட்டில் ஹெட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் சுப்பு சார் இவங்க எல்லாருமே அவங்க லைக்கா சார் என்டயர் டீம் சுரேஷ் சார் டீம் எல்லாருமே சேர்ந்து இவ்வளோ லேட்டாக இருக்காங்க ஆக்சுவலாக வந்து ரெண்டு ஜெயண்ட்ஸ் வராங்க அயலான் அண்ட் கேப்டன் மில்லர் அதுக்கு நடுவில் நாங்களும் வரோம் இதை வந்து லைக்கா ப்ரொடக்ஷனோட சப்போர்ட்டில் ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு காம்படிஷனில் வரப்போகிறோம் நான் நம்புகிறேன் அதுக்கு வந்து லைக்கா டீம் என்டையர் டீமுக்கு நான் ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் அதில் ப்ரொமோஷன் ஹேண்ட் பண்ணுற ஷாம் ஜாக் எல்லாருமே நான் தேங்க் பண்ணுறேன் ஏன்னா நம்ம இவங்கள தான் நம்ம மறந்துருவோம் அதனால தான் ஃபஸ்ட் நான் இவங்கள சொல்லிக்க விரும்பினேன் யூஸ்வலாக நான் வந்து ரொம்ப அதிகமாக பேச மாட்டேன் பட் இந்த டைம் நான் பேசணுன்றதுக்காக நினச்சேன் பிகாஸ் இந்த படம் வந்து ரொம்ப டஃப்பான படமாக இருந்தது எங்களுக்கு ஏன்னா அருண் சார் சொன்ன மாதிரி எடுத்தோன்னே பயங்கர சேலஞ்ச் லண்டனில் போனோடனே க்வீன் நடந்துட்டாங்க இங்கே வந்தால் மழை சிட்டு ரெண்டு தடவை கீழே விழுந்துருச்சு அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் நாங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியராக பிளான் பண்ணோம் பல தடைகள் அப்படின்னு ஆக்சுவலாக இந்த படத்துக்கு நான் ரொம்ப பல கஷ்டத்தை வந்து இந்த என்டயர் ப்ரொடியூசர்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க அதுக்கான பலனா கண்டிப்பாக ஒரு நல்ல டேட் கிடச்சிருக்கு லைக்காவோடம் அவங்க சப்போர்ட்டில் நிச்சயமாக அந்த படம் வந்து பெரிய இடத்துல ரீச் ஆகும் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் தேங்க் பண்ணுறது ஆக்ட்ரெஸ்க்கு நான் தேங்க் பண்ணோம் வரும் சார் எப்படி நோ இட்ஸ் அகெயின் ஒரு பெரிய ஒரு ட்ரீம் மாதிரி தான் இருந்தது பிகாஸ் வந்து ரொம்ப நாள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம் ஒர்க் பண்ணோன்னு அதுக்கான ஒரு தெரியான தருணம் கிடச்சிது தெரியான கதையை வந்து கிடச்சிது எந்த படத்துக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கதை தான் அது மகாதேவ் சார் கொண்டு வந்தார் அந்த கதையை அந்த கதை வந்து ரொம்ப ஆத்மாத்தமாக ரொம்ப லாஜிக்காக ரொம்ப சென்சிபிளான ஒரு கதை கொண்டு வந்தார் அந்த கதை கேட்டோடனே இந்த படம் பண்ணணும்னு நானும் அருண்ஜி சார் டிசைட் பண்ணோம் அதுக்கான சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லணும் இந்த கதை கேட்டு தான் ஏமி வந்தாங்க ஏமி வந்து ஆஃப்டர் டூ பாயிண்ட் ஓக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு கம்பேக்காக அந்த படம் இருக்குன்னு நான் நம்புகிறேன் ஏமி வந்து மெட்ராஸ் பண்ண பார்த்த ஏமிக்கும் இப்போது மிஷன் ஏமிக்கும் ஏகப்பட்ட ஒரு மெச்சூரிட்டி இருக்க டிஃப்ரென்ஸ் இருக்குது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க நிமிஷா இந்த கதை கேட்டோன்னா உயில் வந்து ஒரு இந்த படத்தில் ஒரு ப்ராப்பர் மலையாளியாக வராங்க ஒரு ஒரு நர்ஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு படம் பார்க்கும்போது புரியும் அது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ஆக்டர் இந்தியாவோட ஒரு முக்கியமான ஒரு இப்போ இருக்க ஒரு அஞ்சு ஃபீமேல் ஆக்டரில் கண்டிப்பாக நிமிஷம் இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன் பிகாஸ் அவ்வளோ ஒரு கிரேட் ஆக்டர் நான் சொல்லணும் பரத் தேங்க்யூ பரத் நான் சொன்னோன்னு வந்ததுக்கு பிகாஸ் இஸ் அவர் ரொம்ப ஹீரோவாக பண்ணிகிட்ருக்காரு கன்னடத்தில் நம்ம வில்லனாக கேட்டோம் உடனே அக்செப்ட் பண்ணிட்டு வந்தார் அதே மாதிரி விராஜ் அண்ட் அபிஹாசன் எவ்ரி ஒன் அண்ட் லாட் ஆஃப் குட் லாட் ஆஃப் நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுக்குலாம் ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் அண்ட் கம்மிங் பேக் டு இயல் லிட்டில் ஏஞ்சல் அவ தான் வந்து செட்டில் வந்து இந்த சோல்னு சொல்லுவோம் இல்லையா அதுதான் அந்த பொண்ணு பிகாஸ் அவங்க பாண்டிங் தான் இந்த படமே தமிழ் சார் நான் ரொம்ப ரஃப் வருஷன் தான் காமிச்சேன் இப்போ கண்டிப்பாக ஒரு ஃபைனல் வருஷன் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் தமிழ் சார் கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்க நான் நம்புகிறேன் ஏன்னா நீங்கள் அதை பார்த்தே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுங்கள் ஒரு ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டி கண்டிப்பாக லைக்காவை நாங்கள் இன்னும் பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறோம் அது கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன் ஸ்ரீ கோகுலம் சினிமாஸ் அவங்க இந்த படத்தில் ஜாயின் பண்ணது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது அது பிகாஸ் ஆஃப் லைக்கான்னு நினைக்கிறேன் அதுக்கும் நன்றி சார் ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தோட டெக்னிஷியன்ஸை பற்றி சொல்லணும் சந்தீப் ஃபஸ்ட் டைம் ஒரு இவ்வளோ பெரிய படம் ஹேண்டில் பண்ணுறாரு பிசி ஸ்ரீராம் சாரோட அசிஸ்டண்ட் அவர் என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும் தமிழ் சினிமாவோட அடுத்த நீரவ் ஷாவாக இருப்பார் அவரை நான் நம்புகிறேன் அண்ட் ஆர்ட் டேரக்டர் சரௌண்டன் ஸோ மச் ஆஃப் பொட்டென்ஷியல் பெரிய கரியர் இருக்குது அவருக்கும் எல்லாம் சின்ன பசங்கள் ருச்சி எவ்ரி ஒன் அண்ட் கிருஷ்ணன் சவுண்ட் டிசைனர் அண்ட் ஆண்டனி சார் இதை பற்றி உங்களை பற்றி தான் சொல்லணும் சார் நிறைய கம்மியாக பேசுவார் நிறையா வேலை செய்வார் செல்வா மாஸ்டர் இந்த படத்தோட பாதி டேரக்டர் நீங்கள் தான் அவர் தான் இந்த படத்தோட ஏன்னா நிறைய சீக்வன்ஸ் இருந்தது நிறைய நைட் ஷூட்ஸு எல்லாருமே டயர்டாக இருக்கும் போது எல்லாத்தையும் கட்டி இழுத்துட்டு ஓடினது செல்ல மாஸ்டர் தான் தேங்க் யூ மாஸ்டர் நீங்கள் இந்த இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஒர்க் ஏன்னால் நீங்கள் எவ்வளோ ஒரு ஒரு பத்து நாள் சீக்கன்ஸ்லாம் வந்து அஞ்சு நாள் ஆறு நாளில் எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம் எல்லாருமே டீம் ஃபுல்லாகவே எல்லாருக்கும் நான் தேங்க் பண்ணோம் எல்லாருக்கும் வீட்டுக்கு நான் தெரியல என்னோடய அர்ஷன் டேரெக்டர்ஸ் தேங்க்யூ எவ்ரி ஒன் அண்ட் எல்லோருமே ரொம்ப டே நைட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு இப்போது வந்து படங்களோட ஸ்டைல் மாறிடுச்சு நம்ம முன்ன மாதிரி இல்லை இப்போ டிஜிட்டலுக்கான சினிமா தேட்டருக்கான சினிமாவை மாறிட்டுருக்கு இப்போ டிஜிட்டல் சினிமா அப்படின்றது நம்ம வந்து டிசும் சின்ன படங்கள் இல்லை க ஒரு கன்டென்ட்டான படங்கள் நிறையா டிஜிட்டலில் பார்த்தலாம் ஆனால் இப்போ தேட்டருக்கான படங்கள் வரணும்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில் இருக்குது அதை நீங்கள் தயவு செஞ்சு நம்பலாம் பிகாஸ் அது நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியும் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் டீம் மொத்தமாக செஞ்சு நாங்கள் கொடுத்துருக்கோம் அது டிசப்பாயின்ட் ஆக கண்டிப்பாக ஆக மாட்டிங்க ரெண்டு படங்கள் அதாவது அயலான கேப்டன் மில்லர் கண்டிப்பாக வருது அந்த ரெண்டு படமே என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரவிக்குமாரும் அருண் மாதேஸ்வரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு என்னோட பெஸ்ட்டு விஷஸ் எல்லாேருமே சேர்ந்து ஜெயிக்கணும் அதுதான் என்னோட விஷஸ் தேங்க்ஸ் டு த என்டையர் டீம் அண்ட் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் தேங்க்ஸ் டு த என்டயர் மீடியா படம் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் தேங்க்ஸ் தேங்க்ஸ் த ஓல் டீம் அண்ட் தேங்க்ஸ் டூ ராஜசேகர் சார் எவ்ரி ஒன் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் I am Bopanna. First of all, I want sorry to because uh, Tamil is a very beautiful language, and uh, I am still in the process of uh, learning the language. Next to 100% Tamil. So, uh, first of all, I want to thank Al Vijay sir for giving me this opportunity. Uh, it was in 2017 uh, I auditioned for one of his films, but unfortunately, that did not happen. Uh, somewhere in the corner of my heart, I was regretting that I missed an opportunity to work with such a finest director. I guess uh, universe heard my prayers. After five to six years, I get an opportunity to work with him again. Thank you so much, sir. Thank you for believing me. And uh, I'm getting introduced by A. L. Vijay sir under the roof of Leica Productions, which is one of the most finest production houses of Indian film industry, I can say, along with the stars, Arun Vijay sir. Amy Jackson, ma'am, Nimisha, ma'am, there are so many such talented person working in this film. Couldn't ask for anything better than this. And uh, speaking about Arun Vijay, sir, I had a great, great experience working with him. Uh, I saw him working, and uh, trust me sir, you have really inspired me. You're so hardworking. You're so dedicated. Be it a very simple shot or a complex one, he makes sure he gives 100% thank you for getting such amazing uh, diet food <laughs> and um, i had the opportunity to watch the film trust me i am too small to speak about everyone's performance uh, everybody have done a fantastic job and uh, vijay sir gave me the opportunity to uh, dub the film in three languages i have dubbed it in uh, tamil kannada and uh, telugu uh, i can say january 12th the film is releasing ஐ ஆம் சூப்பர் எக்ஸைட்டட் ஐ ஹோப் ஐ கெட் லிட்டில் பிட் ஆஃப் லவ் அண்ட் ஸ்பேஸ் இன் த ஹார்ட் ஆஃப் த பீப்புள் தேங்க் யூ அனைவருக்கும் மாலை இந்த இருபத்தி நாலாம் ஆண்டில் பல படங்கள் பல வெரைட்டி நிறைய படம் வெளியிட போகிறோம் அதில் முதல் படமாக மிஷன் ஒன்று வெளியிடுறோம் ரொம்ப பெருமையாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் பெரிய வெற்றி படம் அமின்னு நம்புகிறோம் நான் ஏற்கனவே படத்தை பார்த்தோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அதுக்கு பின்னாடி நிறைய சேர்த்துருக்குன்னு சொன்னார் ஜெய் சார் அதனால் இந்த படம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் இது மிகப்பெரிய வெற்றி படம் அமீனு ரொம்ப நம்புகிறோம் என்டையர் டீம் எல் விஜய் விஜய் சார் ஜிவி அந்த என்டையர் டீமுக்கு வாழ்த்துக்கள் இந்த படம் வெற்றியடைய வாழ்த்து தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் அனைவருக்கும் மாலை வணக்கம் ஏல் விஜய் சார் மட்டும்தான் எல்லோரும் பேசுவாங்க நான் அதை தான் பேசியாகணும் ஏன்னா அவருக்கு தான் அது எல்லாமே தகவல் பொய் சொல்ல போகிறோம் தெய்வ திருமகள் மதராச படம் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜானரில் எக்ஸ்ட்ரீம் ஒரு அழகியல் கொடுத்த ஒரு படம் நான் ஏங்கிருக்கேன் சென்னைக்கு வந்ததுலேருந்து அவரோட படத்தில் ஒரு சீன் ஒரு ஷார்ட் எங்கேயா நிற்க மாட்டோமானேன் ஏன்னா நம்ம இருக்கிறத விட ஒரு பத்து மடங்கு ஒரு நூறு மடங்கு அழகாக தெரியும் அதுக்காகிட்ட இது ஒரு ஆக்ஷன் படம் கடைசி நேரத்துலலாம் கூப்பிட்டாங்க ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஒரு சீன் இந்த கிரேட் ஆக்டர் அருண் சார் கூட நடிச்சிருக்கேன் அதுக்கப்புறம் ஒருத்தரவை கூப்பிட்டாங்க வில்லன் குடினு நடிச்சிட்டேன் ரொம்ப நன்றி சார் இந்த படத்தில் ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி இருக்குது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தமிழ் சினிமாவில் அது ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒவ்வொருத்தங்க வந்துட்டுருப்பாங்க இப்போ வந்து நிறைய தமிழ் சினிமா மக்கள் வாழ வச்சிட்ருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல் இந்த படம் பெரிய வெற்றி அடையணுன்னு நானும் விஜய் சார்பாக அர்ஜுன் சாரோட மகள் சார்பாக வேண்டிக்கிறேன் தேங்க்யூ ஆல்